Hello students, welcome to Shyni Maths. 11ஆம் வகுப்பு பயிற்சி 2.1ல் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இங்கே ஒரு கணம் கொடுத்துருக்காங்க. ஆகிய ஒவ்வொரு எண்ணினையும் n q r minus q அல்லது z என்ற அடிப்படையில் எழுதுக. அதாவது தந்திருக்கக்கூடிய எண்களில் இதில் எதுன்னு கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் எண் அப்படின்னா இயல் எண். இயல் எண் வந்து 1ல இருந்தே தொடங்கும். இந்த மாதிரி 1 2 3 இப்படி போயிட்டே இருக்கும். அடுத்த q அப்படின்னா பின்னம், அதாவது விகிதமுறு எண். சரிங்களா? P by Q இந்த ஃபார்மெட்டில் இருக்கணும். மேலேயும் கீழேயும் எண் இருக்கணும். அதுக்கு பிறகு R minus Q, இது வந்து விகிதமுறா எண், அதாவது ரூட்ல வாரது எல்லாமே வரும். சரிங்களா? அப்புறம் இசட், இசட்னா முழுக்கள். முழுக்கள்னா நம்ம எண்கோட்டில் எழுதுகிற மைனஸ் இன்ஃபினிட்டிவ்ல இருந்து ப்ளஸ் இன்ஃபினிட்டிவ் இதுக்கு இடையில வரக்கூடிய எல்லாமே வரும். ஓகே, இப்போ சால்வ் பண்ணலாம். முதல் ரூட் 7 இருக்கு. ரூட்ல வந்து அது என்னது? R minus Q. அப்போ எடுத்து எழுதிருங்க R minus Q. அதுக்கு பிறகு மைனஸ் 1/4, இது பி பை கியூ ஃபார்மெட்டில் இருக்கு. அப்போ இதை கியூன்னு எடுத்து எழுதிடலாமா? கியூ. இனி 0, 0வை நம்ம பின்னத்துலேயும் எழுதலாம். அதாவது 0க்கு கீழே எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ இது பி பை கியூ ஃபார்மெட்டில் வந்துடுச்சு இல்லையா? அதனால கியூன்னு எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் இசட்டுன்னு எழுதிக்கலாம். ஏன்னா இதுக்கு இடையில 0 வரும், அதனால இசட்டுன்னு எடுத்துக்கலாம். அடுத்த 3.14, 3.14 இந்த மாதிரி புள்ளி வச்ச எண்களை நம்ம பின்னமாக எழுதிக்கலாம். அப்போ இதை கியூன்னு எடுத்து எழுதிக்கலாம். அதாவது 3.14. இப்போ 2 நம்பர் தள்ளி புள்ளி இருக்கா? முதல் கீழே எதுவும் இல்லாட்டா 1 இருக்குன்னு அர்த்தம். 2 நம்பர் தள்ளி புள்ளி இருக்கு. அந்த புள்ளியை நீக்கணும்னா 100ஆல பெருக்கணும். சரிங்களா? 2 நம்பர்னா 2 0 வர மாதிரி எடுத்துக்கணும். அப்போ 100. மேலே 100ஆல பெருக்கினீங்கன்னா மறக்காம கீழே 100ஆல பெருக்கணும். இப்போ 100ஆல பெருக்கும்போது இந்த புள்ளி வெளியே போயிடும். அப்போ புள்ளி இல்லாம 3 1 4. இனி 1 100ஐயும் பெருக்குனா 100. பாத்தீங்களா? பி பை கியூ ஃபார்மெட்டில் எழுதிட்டோம். அதனால கியூன்னு எடுத்து எழுதிக்கணும். இனி 4, 4 வந்து இயல் எண்ணில் வரும். சரிங்களா? 1ல இருந்தே தொடங்கும், இதுல 4 வரும். அப்ப என்னன்னு எடுத்து எழுதிக்கலாம். இனிமே கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அதாவது பி பை கியூ ஃபார்மெட்ல எழுதலாம். அப்ப கியூன்னு எடுத்து எழுதிருங்க. இனி முழுக்கள் இசட்லேயும் வரும், இதுக்கு இடையில 4 வரும். சரிங்களா? அதனால இசட்டுன்னு எடுத்து எழுதிருங்க. இனி கடைசியா 22 டிவைடட் பை 7, இது பி பை கியூ ஃபார்மெட்ல இருக்கு. அப்ப கியூன்னு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகே, இவ்வளோ தான் அந்த சம். இது உங்களுக்கு கிளியரா புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.